அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி சிற்றிலக்கியங்களோட தொடர்ச்சி. நம்ம போன காணொலியில தூது இலக்கியங்கள் குறித்து விரிவா பார்த்தோம். தூதில் பல வகை இருக்கிறதா பார்த்தோம். அதில் நம்ம இன்னைக்கு தமிழ் விடு தூது குறித்து பார்க்கலாம். மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியவே தூதா அனுப்புறாங்க. அதுதான் தமிழ் விடு தூது. தமிழ் வேறு இறைவன் வேறு அப்படின்னு கருதாம தமிழே கடவுள் தான் அப்படிங்க அப்படின்னு கருதக்கூடிய நூல் தான் இந்த தமிழ் விடு தூது. சிவனோட திருவிளை திருவிளையாடல்கள் குறித்தும் இந்த நூல்ல கூறியிருப்பாங்க. தமிழ் விடு தூது இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை உடையது. மூவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இதை முதன் முதலா பதிப்பிச்சிருக்கிறாரு. தமிழ் விடு தூதோட ஆசிரியர் பெயர் அறிந்து கொள்ளப்படவில்லை, யாருன்னே தெரியல. அதுல இருந்து மேற்கோள் பாடல்கள் கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். அரியாசனம் உனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அதாவது அரியாசனம் உனக்குதான் சொந்தம் தமிழே, ஏன்னா உனக்கு சரிசமமான இணையானவர்கள் வேற யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பாடல்ல. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், அதாவது தமிழே உன்னாலதான் நான் என்ன பண்றேன், உயிர் வாழ்றேன், உயிரோடு இருக்கிறேன். இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் எனக்கு வேண்டாம், நீ மட்டுமே எனது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இவ்வான வானத்து தேவர்கள் கொடுக்கக்கூடிய அமிழ்தம் அப்படின்னா கூட வேண்டாம், எனக்கு நீ மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த பாடல்ல. அரியாசனம் என்றால் சிங்காதனம் என்று பொருள். பானா வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. நாற்கரணம் என்றால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவையெல்லாம். நெறி நாலு என்றால் வைதருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம். நாற்பொருள் என்றால் அறம், பொருள், இன்பம், வீடு. சீத்தையர் என்றால் கீழானவர்கள், அதாவது போலி புலவர்கள். நாளிகேரம் என்றால் தென்னை என்று பொருள். குட்டுவதற்கு அதிவீர ராமபாண்டியர், செவியறுக்க வில்லிபுத்தூரார், தலையை வெட்ட ஒட்டக்கூத்தர். இவையெல்லாம் பாடல்கள்ல வரக்கூடியது. ஆஹ் நீங்க நினைவுல வச்சுக்கோங்க, இது கேட்பாங்க. குட்டுவதற்கு யார்? அதிவீர ராமபாண்டியர். செவியறுக்க வில்லிபுத்தூரார், தலையை வெட்ட ஒட்டக்கூத்தர்.
வைதருப்பம் என்றால் ஆசு கவி பாடுவதில் வல்லவர். அதாவது பாடு அப்படின்னு சொன்ன உடனே பாடுறவங்க தான் ஆசு கவி, வைதருப்பம். கௌடம் என்றால் மதுர கவி. செவிக்கினிய அதாவது இனிமையான ஓசை நயம் மிக்க சிறந்து பாடுபவர் தான் யாரு? மதுர கவி. பாஞ்சாலம் அப்படின்னா சித்திர கவி. சொல்லணிகள்லாம் நிறைந்து சுவை வளம் செழிக்க பாடுறவர். இசை மட்டும் நல்லா இருந்தா போதுமா, கேட்கறக்கு சொற்களும் அஹ் இனிமையா இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி சுவை வளம் செழிக்க பாடுபவர் சித்திரக்கவி. வித்தார கவி. தொடர்நிலை செயலும் தூய காப்பியமும் இயற்றக்கூடியவங்க தான் வித்தார கவி. பாவலர் ஏறு என்றால் நால்வகை கவியும் பாடுறவங்க தான் பாவலர் ஏறு. வித்தார கவிய மாகதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் நம்ம இன்னொரு பாடல் பார்க்கலாம். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, புறம் புத்திக்குள் புறம் என்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ, திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே. முத்தமிழ் அப்படின்னா இதுல இயல், இசை, நாடகம் என்று பொருள். பாவினம் மூன்று என்னென்ன? துறை, தாளிசை, விருத்தம். முக்குணம் சத்துவம், ராசசம், தாமசம். அந்த பாடலுடைய பொருள் தான் இவையெல்லாம். பத்து குணங்கள்: செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதா உதாரம், காந்தம், உய்தலில் பொருண்மை, வழி, சமாதி. சத்துவம் அப்படின்னா அமைதி, மேன்மை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய குணம். தாமசம், ராசசம் அப்படின்னா சோம்பல், தாழ்மை, சோம்பலா இருக்கிறது, ரொம்ப குறைவா இருக்கிறது, இதெல்லாம் தாமசம், ராசசம். போர்க்குணம் தீவிரமான செயல்களை குறிக்கும். வேக வேகமா ஒரு செயல் சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும், இதை கண்டிப்பா உறுதியா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு போர்க்குணம்னு சொல்லலாம். வண்ணங்கள் ஐந்து: வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை என்றால் மஞ்சள் என்று பொருள். பசுமை, இந்த ஐந்து வண்ணங்களையும் குறிக்கக்கூடியது. வண்ணம் நூறு என்றால் குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் கடைசியாக, ஈராக என்றால் இறுதியாக என்று பொருள். நூறு வண்ணங்களை உடையதுதான் வண்ணம் நூறு.
நவரசம் அப்படின்னா என்னன்னா வீரம், அச்சம், அச்சம்னா பயம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. கன்னி என்றால் இரண்டு கண்களை போல இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். வனப்பு அப்படின்னா அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு என்றெல்லாம் பொருள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய கலம்பகம். இலக்கியத்துல இதுவும் ஒரு வகை. பல வகை மலர்கள் போ மலர்கள் சேர்ந்தது கதம்பகம். அதை போன்று பல வகை பாக்களால் ஆனது கலம்பகம்னு சொல்றாங்க. பல வகை பொருள்களை பற்றி பாடக்கூடியது இந்த கலம்பகம். கலம்பகமும் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று. கலம்பகம் அப்படிங்கிறத களம் கூட்டல் பகம் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். களம் என் களம் பன்னிரெண்டு, பகம் ஆறு, ஆக மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்ட நூல். அதனால இதுக்கு களம்பகம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கலம்பகம் கலம்பகம் பாடக்கூடிய நூல்ல இதுதான் முதல் முதல் நூல். எப்படி பரணிக்கு கலிங்கத்து பரணி முதல் நூலோ அந்த மாதிரி கலம்பகத்துக்கு இந்த நூல் தான் முதல் நூல். அறம் வைத்து பாடப்படும் இலக்கியம் கலம்பகம். அந்தாதி தொடை அமைய பெற்றதா இருக்குது. அறம் அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடியிருக்கிறாங்க. கலம்பகத்தோட தொடக்கத்துல மயங்கிசை கொச்சக கலிப்பா, வெண்பா, கட்டளை கலித்துறை மூன்றும் வரிசையா வ- வரும். அரசன் மீது பாடப்பட்ட நூறு பாடல்களை கொண்ட நூல் நந்தி கலம்பகம். ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் படம் பிடித்து காட்டக்கூடிய சிற்றிலக்கியம் கலம்பகம். கலம்பகத்துல புற செய்திகளை விட அகப்பொருள் செய்திகள் அதிகமாக வரும். அதாவது இல்லறம், தலைவன் தலைவி பற்றிய செய்திகள், அவங்களுடைய வாழ்வு முறை, இதை பற்றியெல்லாம் அதிகமாக வரும்னு சொல்றாங்க. அக அகப்பொருள் குறைந்த கலம்பகம் திருக்கலம்பகம். கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் இரட்டையர்கள். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட கலம்பகம் ஆதலின் இதுக்கு நந்தி கலம்பகம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது. இதோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. நந்தி கலம்பகம் வந்து தெள்ளாற்று போர் பற்றி மிகுதியா சொல்லுது. கலம்பகத்தால் இறந்த மன்னன் வந்து மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பகத்தால் மாண்டதை நாடறியும் அப்படின்னு சிவஞான சுவாமிகள் சோமேஸ்வரர் முதுமொழி வெண்பா பாடல்ல சொல்றாரு. அது சொல்லும் பொருளும் பார்க்கலாம் அடுத்து. புயல் என்றால் மேகம் என்று பொருள். நிதி, செல்வம், பனை, மூங்கில், புனல், நீர், பகரா, கொடுத்து, கவிகை, குடை, பொருது, மோதி, வானகம், தேவருலகம். இது வரைக்கும் நம்ம சிற்றிலக்கியத்துல கலம்பகம் குறித்த செய்திகளையும் தூது குறித்த செய்திகளையும் பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா.